السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين يبيتون لربهم سجدا وقياما والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما. والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما. صدق الله العظيم. அல்லாஹ் தஆலாவின் பேரருள் அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக, அதிலும் குறிப்பாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரது உம்மத்திலே அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பர்களே, தோழர்களே, சென்ற வாரம் நாம் இறை அடியார்கள், இறைவனின் நேசர்கள் இவர்கள் யார் என்று அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லும் போது அவர்களை எப்படி அழகான முறையில் அறிமுகப்படுத்துகிறான் என்பதை நாம் பார்த்தோம். வஇபாதுர் ரஹ்மான், அல்லாஹ் அவர்களை தன்னுடைய அடியார்கள், ரஹ்மானானிய அந்த அடியா என்ன ரஹ்மானாகிய அல்லாஹ்வாகிய என்னுடைய அடியார்கள் அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்ற தன்மைகளை அல்லாஹ் வர்ணிக்கிறான். அல்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா, அல்லாஹ் சொல்லக்கூடிய தன்மைகளிலே எடுத்த எடுப்பிலேயே அல்லாஹ் அவர்கள் தொழுகக்கூடியவர்களாக இருப்பார்கள், நோன்பு நோற்பவர்களாக இருப்பார்கள், எப்பொழுதும் பெரிய ஜுப்பா போட்டவர்களாக இருப்பார்கள், எப்ப பார்த்தாலும் கையில தஸ்பீஹ் மணியை பிடித்தவர்களாக இருப்பார்கள் என்ற வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தவில்லை. அல்லாஹ் அதை அவர்களுக்கு அடையாளமாக காட்டவில்லை. இங்கு மட்டுமல்ல, குர்ஆனிலே வேறு இடங்களிலேயும் எங்கேயும் ஒரு ஆடையையோ அல்லது தஸ்பீஹ் மணியையோ அல்லாஹ் தஆலா முத்தகீன்களுடைய அடையாளமாக காட்டவில்லை. முத்தகீன்களுடைய அடையாளமாக இது காட்டப்படவில்லை. இதுவும் அதன் பக்கம் கொண்டு செல்வதற்கான ஒரு வழிமுறை, அவ்வளவுதான். லிபாசு தக்வா, இது போன்ற ஆடைகள் இருக்கிறது தக்வா வருவதற்கான வழிமுறைக்கான ஆடையை ஒழிய இவன் தக்வா உள்ளவன் என்பதற்கான அடையாளமாக இதுவாக முடியாது.
இவைகள் ஆக முடியாது. எனவேதான் அல்லாஹ் தஆலா தன் நேசர்கள், என்னுடைய இறை நேசர்கள் யார் என்ற பட்டியலை சொல்லும் போது இவர்கள் இப்படி இருப்பார்கள் அப்படி இருப்பார்கள் என்பதை எல்லாம் அல்லாஹ் குறிப்பிடாமல் எதை நாம் மிக லேசாக கருதுகிறோமோ அப்படிப்பட்ட விஷயங்களாக அல்லாஹ் சொல்லுகிறான். ஒன்று என்ன, சென்ற வாரம் பார்த்தோம் அல்லவா, அல்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா, அவர்கள் பூமியின் மீது பெருமை அடிக்காதவர்களாக தாழ்ந்த நிலையிலே நடப்பார்கள். ஹதீஸிலே வருகிறது, அவர்கள் எந்த அளவு இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் முஃமின்களை பார்த்தால் உடம்புகளை தாழ்த்திக் கொள்வார்கள். வஹ்ஃபுது ஜனாஹக லிமன் இத்தபஅக மினல் முஃமினீன், அவர்கள் முஃமின்களுக்கு முன்னால் தன் தோள் புஜங்களை தாழ்த்திக் கொள்வார்கள், தோள் புஜங்களை விரித்து வைக்க மாட்டார்கள். பார் அப்படி பெருமையா நடக்க மாட்டாங்க. அவர்கள் தோள் புஜங்களை முஃமின்களுக்கு முன்னால் தாழ்த்தி கொள்வார்கள், தன்னை ஒரு இயலாதவனை போன்று காட்டிக் கொள்வார்கள். இவர்கள் தான் நல்லடியார்கள் என்று முதல் தன்மையை அல்லாஹ் கூறுகிறார். இரண்டாவது தன்மை, அவர்கள் வைதா காத்தபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா, ஏதாவது மடையர்கள் அவர்களோடு முற்பட்டால், அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்த வேண்டும் என்று வந்தால், அவர்களோடு சர்ச்சை செய்ய வேண்டும் என்று வந்தால் காலு சலாமா, தம்பி அமைதியாய் இருந்து கொள் என்று அவர்களோடு இணக்கமான முறையில் சலாமத்தான முறையில் விடை பெற்று விடுவார்கள். சென்ற வாரம் அதற்கான உதாரணங்களையும் நாம் பார்த்தோம். இப்ப இந்த இரண்டு குணங்கள் நல்லடியார்களின் இறைநேசரின் குணங்கள் என்று சொன்ன ரப்பு அதற்கடுத்த குணங்களை அல்லாஹ் சொல்லுகிறான். வல்லதீன, அந்த அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? யபீதூன லிரப்பிஹிம் சுஜ்ஜதம் வகியாமா. வல்லதீன யபீதூன, அவர்கள் இரவு ஆகிவிடுவார்கள். யபீதூன என்றால் என்ன? இரவு ஆகிவிடுவார்கள். எப்படிப்பட்டவர்கள் ஆகுவார்கள் தெரியுமா? லிரப்பிஹிம் சுஜ்ஜதம் வகியாமா, தன் ரப்புக்கு முன்னால் சஜிதா செய்தவர்களாகவும் ருக்கு செய்தவர்களாகவும் அவர்களின் இரவு நிலை ஆகிவிடும் என்று சொல்லுகிறார்கள். பகல் நிலை எப்படி இருக்கும்? பெருமை அடிக்காத நிலையிலே இருக்கும். அவர்களின் பகல் நிலை எப்படி இருக்கும்? யாரிடத்திலேயும் சண்டைக்கு போகாத, வீண் பேச்சு பேசாதவர்களாய் அவர்களின் பகலின் நிலை இருக்கும். இரவின் நிலை எப்படி இருக்கும்? இரவு ஆனால் அவர்கள் அவர்களுடைய முகங்கள் இறைவனை நோக்கி இருக்கும் என்கிறார். வல்லதீன யபீத்தூன லிரப்பிஹிம் சுஜ்ஜதம் வகியாமா, அவர்கள் இரவிலே சஜிதா செய்தவர்களாகவும் ருக்கு செய்தவர்களாகவும் ஆகிவிடுவார்கள். ஆரம்பத்திலே நான் உங்களுக்கு சொன்னேன், அல்லாஹு தஆலா இந்த அல்லாஹ்வின் அடியார்கள் என்று ஆரம்பிக்கும் போது ஐந்து நேர தொழுகையாளியாக இருப்பார்கள், நோன்பு நோற்பவர்களாக இருப்பார்கள் என்ற வாசகத்தை கொண்டு ஆரம்பிக்கிற பாருங்க. ஆனா அல்லாஹ் அதை விட ஒரு முக்கியமான ஒரு உதாரணங்களை சொல்லுகிறார். அல்லாஹ் என்ன சொல்லுகிறார்? இரவு நேரங்களிலே அவர்கள் தொழுகுவார்கள் என்றால் என்ன பொருள்? இரவு தொழுகை என்பது பரவான தொழுகை அல்லாத நஃபில் தொழுகைகள், தஹஜ்ஜத்துடைய தொழுகைகள், இரவு நேர தொழுகைகள். எப்போ ஒரு மனிதன் இரவு நேர தொழுகையே அவன் தொழுக ஆரம்பித்து விடுகிறானோ கட்டாயம் அவன் பகலில் அல்லாஹ்வின் ஐந்து நேர தொழுகையை தொழுபவனாக ஆகிவிடுவான். அப்ப இவன் பகல் நேர தொழுகைகளையும் தொழுவது மட்டுமல்லாமல் இரவிலேயும் அல்லாஹ்வுக்காய் அவன் சஜிதாவிலே வீழ்கிறான் என்றால் இவன் தான் அல்லாஹ்வின் நல்லடியார். யார் ஐந்து நேர தொழுகை மட்டும் தொழுகிறாருங்க, இவர் அல்லாஹ்வின் அடியார்கள் தான். ஆனால் அல்லாஹ்வின் நேசனாக முடியாது. இவன் அல்லாஹ்வின் நேசனாக ஆக முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தகர்ரபு இலல்லாஹி பின் நவாஃபில் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம், நஃபிலான அமல்களை கொண்டு அல்லாஹ்வை நீங்கள் நெருங்குங்கள் என்று சொன்னார்கள். இப்ப உதாரணம் உங்களுக்கு சொன்னா விளங்கும். ஒரு கம்பெனி இருக்கிறது, அந்த கம்பெனியில மேனேஜர் என்று ஒரு போஸ்டிங், வேலையார் என்று ஒரு போஸ்டிங், இவர் வந்து கீப்பர், அதாவது ஒரு கேட் கீப்பர் என்று ஒரு போஸ்டிங், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை இருக்கிறது. அந்த இவருக்கு இன்ன வேலை என்று சரியான முறையில் நிர்ணயம் செய்து தரப்படுகிறது. அந்தந்த வேலை அவரவர் பார்த்தார். கரெக்டா இவருக்கு நாலு மணி நேரம், இவருக்கு எட்டு மணி நேரம், இவருக்கு அஞ்சு மணி நேரம் என்று வேலை நிர்ணயிக்கப்படுகிறது. சரியா அதே நேரத்துக்கு வந்தாரு, அந்த நேரத்தை முடிச்சுட்டு போனாரு. இவர் ஒருத்தர் இருக்கிறார், இன்னொருத்தர் இருக்கிறார். அவருக்கு டியூட்டி காலையில ஒன்பது மணிக்குன்னா எட்டு மணிக்கெல்லாம் வந்து விடுகிறார். டியூட்டி முடியும் நேரம் சாயந்தரம் மாலை ஐந்து மணி என்றால் ஏழு மணி வரை இருக்கிறார். இவருக்கு என்ன டியூட்டியோ அந்த டியூட்டி இல்லாத எக்ஸ்ட்ரா வேலைகளையும் அவர் பார்க்கிறார். அவர் சந்த சம்பந்தமான எக்ஸ்ட்ரா வேலைகளையும் அவர் பார்க்கிறார் என்று சொன்னால் முதலாளியின் பிரியம் யாரின் மீது விழுகும்? முதலாளியின் பிரியம் யாரின் மீது படும்? சரியா ஒன்பது மணிக்கு வர்றாரு, அஞ்சு மணிக்கு போயிடுறாரு. தனக்கு என்ன வேலையோ அதை சரியா பார்க்கிறார். இவரின் மீது படுமா? அல்லது ஒன்பது மணிக்கு வர வேண்டியவர் எட்டு மணிக்கே வந்து ஏழு மணி வரை இருந்து எக்ஸ்ட்ரா வேலைகளையும் பார்க்கிறாரே, அவரின் மீது படுமா? என்ன சொல்லுவோம்? யார் மீது படும்? யார் எக்ஸ்ட்ரா வேலை பார்க்கிறாரோ அவர் மீது படுகிறது அல்லவா? அவர் மீது பிரியம் வருகிறது அல்லவா? அவருக்கு இன்னும் பொறுப்புகளை கொடுப்பார், அந்தஸ்துகளை உயர்த்துவார் இல்லையா? இதே போன்றுதான் ரப்பு தஆலா உன்னுடைய பரவான அமல்களை மட்டும், ஐந்து நேர தொழுகையை மட்டும் சரியா நான் தொழுகிறேன் ரப்பே என்று நீ இருந்து விட்டால் நீயும் என் அடியான், உனக்கு தேவையானதை அல்லாஹ் உலகத்தில் கொடுத்து கொண்டிருப்பார். மறுமையில் நீ வந்தால் உனக்கு சுவனத்தை தருவார். இதோடு உனக்கு முடிந்தது, சுவனம் இன்ஷா அல்லாஹ் கிடைத்துவிடும். ஆனால் இறைவனுடைய நேசர்களாக நீ ஆக முடியுமா? இறை நேசம் உன்னால் பெற முடியுமா? பெற முடியாது.
இறைவனின் நேசர்களாக ஆகிவிட்டால் அல்லாஹ் அவர்களின் அந்தஸ்தை மிக உயர்த்தி விடுகிறான். மிக அல்லாஹ் அவர்களின் அந்தஸ்தை உயர்த்தி விடுகிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் இவர்கள் ஆசைப்பட்டது கிடைக்கும். லஹும் மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் மா தத்தஉன். அந்த வலிமார்கள் எதை கேட்கிறார்களோ அத்துணையும் அல்லாஹ் தந்து விடுகிறான். அவர்கள் கேட்பதை அல்லாஹ் தருகிறான். என்ன கேட்டாலும் சரி அத்துணையும் அல்லாஹ் அப்படியே தருகிறான். அந்த அளவிற்கு தன் நேசர்களாய், தன்னுடைய பிரியமானவர்களாய், தனக்கு தன்னுடைய வலிமார்களாய் அல்லாஹ் அவர்களை ஆக்கிக் கொள்கிறான் என்று சொன்னால், அந்த அந்தஸ்தை பெற வேண்டும் என்று சொன்னால் நஃபிலான அமல்கள் நம்மிடத்திலே கொஞ்சம் வர வேண்டும். அந்த நஃபிலான அமல்களில் ஒன்றுதான் இரவு நேர தொழுகை. எல்லோரும் தூங்கிக் கொண்டிருக்கும் நேரத்திலே, எல்லோரும் தூங்கிக் கொண்டிருக்கும் நேரத்திலே அந்த ரப்பு தஆலாவை தனிமையிலே நின்று வணங்குதல், அல்லாஹ்வின் மீது பாசத்தோடு, ரப்பே உனக்கு சஜிதா செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தந்தாயே, அந்த இன்பமே தனிய. நீங்க பத்து பேருக்கு முன்னாடி நின்று தொழுகுவதை விட தனிமையிலே நின்று தொழுது பாருங்கள், ரொம்ப அற்புதமா இருக்கும், அல்லாஹ்வோட இன்பமயமா இருக்கும். அதிலேயும் சற்று இருளோடு வைத்து அந்த இருள்ல நின்று அல்லாஹ்வோடு வணங்கும் போது ரொம்ப இன்பமயமா இருக்கும். சஹாபாக்கள் எல்லாம், வலிமார்கள் எல்லாம், எல்லா வலிமார்களும் இப்படித்தான் தொழுது இருக்கிறார்கள். நாமெல்லாம் அந்த வரலாறுகள் எல்லாம் படிச்சா இதெல்லாம் சாத்தியமா, இப்படிலாம் நடக்குமான்னு தோன்றும். ஆனால் அவர்கள் இன்பமாய் செய்திருக்கிறார்கள். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இரவிலே தக்பீர் கட்டுவார்கள். இரவிலே தக்பீர் கட்டுவார்கள். ஒரு கால்ல, வலது கால்ல நிக்க ஆரம்பிப்பாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு ஓத ஆரம்பிப்பாங்க. ஃபர்ஸ்ட் ரக்காத்துல பதினஞ்சு ஜுசு பதினஞ்சு ஜுசு ஓதி முடிச்சிருவாங்க. அப்புறம் இரண்டாவது ரக்காத் ருக்கு போய் எந்திரிப்பாங்க. ரெண்டாவது ரக்காத்துல இடது காலில் ஊண்டுதல் பிடித்து நிற்பார்கள். இப்படி நின்றவர்களாய் இரண்டாவது ரக்காத்துல பதினஞ்சு ஜுசு ஓதி முடிச்சிருவாங்க. இரண்டு ரக்காத்தில் ஒரு குர்ஆனை முழுமையாய் ஓதி முடித்தார்கள். யோசித்து பார்க்கிறோம், இதெல்லாம் சாத்தியமா? ஏன்? அவர்களுக்கு அது லைத்தது, அவர்களுக்கு அது இன்பமாய் இருந்தது. வலிமார்கள் வரலாறை எடுத்து பாருங்கள். எங்கள் அவர்களின் இன்பம் எதிரே என்றால் நாங்கள் தொழுகையில் தான் இன்பம் பெற்றோம் என்றார்கள். இரவு நேர தொழுகைகள், சஹாபாக்களுடைய வரலாறு ஒரு பிரபலியமான வரலாறு. ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போர்க்களத்துல நடுவிலே செல்லும் போது ஒரு சஹாப் ரெண்டு சஹாபாக்களை கூப்பிட்டு, இன்று இரவு யார் பாதுகாத்துக் கொள்றது? ரெண்டு சஹாபாக்கள் நாங்கள் பாதுகாத்துக் கொள்கிறோம் என்றார்கள். ஒரு ரெண்டு சஹாபியும் சொன்னாங்க, ரெண்டு பேருமே இரவு முழிச்சிருந்தோம்னா ரெண்டு பேரும் கடைசி இரவில் தூங்க வாய்ப்பு இருக்கு, கொஞ்ச நேரம் நீங்க படுங்க நான் முழிச்சிருக்கிறேன், கொஞ்ச நேரம் நான் படுக்கிறப்ப நீங்க முழிச்சிருங்க, மாத்தி மாத்தி டியூட்டி பார்க்கலாம் சரி என்றார்கள். ஒரு சஹாபி படுத்து தூங்குகிறார், இன்னொரு சஹாபி நின்று, இன்னொரு சஹாபி உட்கார்ந்து பார்த்துட்டே இருந்தாரு. சும்மா நிக்கிற நேரம் எதிரிகள் வரும் திசையிலே தக்பீர் கட்டி விடுவோமே, எந்த பக்கம் ஆபத்து வரும் என்று போல் அந்த திசையில் தக்பீர் கட்டி விடுகிறார். அந்த நேரத்தில் எதிரிகள் வந்தார்கள். ஒரே ஒரு நபர் நிற்கிறார் என்று பார்த்தவுடன் இவர் என்ன உஷாரா தான் நிற்கிறாரா, இவர் நம்ம பார்த்துருவோம். தூரத்தில் இருந்து ஒரு அம்பை விடுகிறார்கள், வந்து அவர்களின் மேல் பாய்கிறது. இரண்டாவது அம்பை விடுகிறார்கள், அவர்களின் மேல் பாய்கிறது. சிலை போன்று நிற்கிறார் அந்த சஹாபி, ஆட அசையக்கூட இல்லை, சிலை போன்று நிற்கிறார்கள். மூன்றாவது அம்பும் பாய்கிறது, ரத்தம் ஓடுகிறது. மூன்று அம்புகள் பாய்ந்ததற்கு பின்பு அவர்கள் கீழே குனிந்து மற்றொரு சஹாபியை எழுப்ப, அந்த சஹாபி எழுந்தவுடன் எங்கேயோ ரத்தம் வருது, என்னப்பா இப்படி இருக்குன்னு உடனே அவங்க பட்டு பட்டு கத்த, மற்ற சஹாபாக்களும் எழுந்திருக்க வந்தவர்கள் விரண்டோடினார்கள். இப்ப இந்த சஹாபிட்ட கேட்டாங்களா, முதல் அம்பு குத்திய உடனேயே எழுப்பி எழுப்பி இருந்தால் இவ்வளவு ரத்தமும் போயிருக்காது, இவ்வளவு சிரமமும் இல்லையே, ஏன் இவ்வாறு செய்தீர்கள்? இல்லை, நான் தொழுகலாம் என்று தொழுகை தக்பீர் கட்டினேன், சூறாவை ஓத ஆரம்பித்தேன். அநேகமா சூரத்து தாஹான்னு நினைக்கிறேன், சூரத்து தாஹாவை ஓத ஆரம்பித்தேன். அதன் இன்பம் ஒவ்வொரு ஆயத்துக்கும் ஆயத்திற்கும் என் மனதிலே ஆட்கொண்டு வந்தது. என்னால் இந்த சூறாவை முடிக்காமல் இந்த தொழுகையை முடிக்க மனது வரவில்லை. எங்கே அடுத்தடுத்த அன்புகள் குத்தி நான் மரணித்து விட்டால் கொடுத்த வேலையை செய்யாமல் போய்விடுவேனோ என்ற பயத்தில் தான் உங்களை எழுப்பினேன். இல்லாவிட்டால் எத்துணை அம்புகள் குத்தி இருந்தாலும் என் தொழுகையை நான் முடித்திருப்பேன் என்று சொன்னால் என்று சொன்னால் அன்பர்களே, இறை அடியார்கள், இறை நேசர்கள் இப்படித்தான் மாறி போனார்கள். இரவிலே சிறிது நேரமாவது நாம் தொழ வேண்டும். அல்லாஹ் நல்லடியார்களை பற்றி குர்ஆனிலே சொல்லும் போது அந்த நல்லடியார் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அல்லாஹ் அவர்களை வர்ணிக்கிறான். ததஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ யதுஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஆ. அவர்களின் விலா எலும்புகள் படுக்கையை விட்டும் சற்று ஒதுங்கி இருக்கும் என்கிறான். ததஜாஃபா ஜுனூபுஹும், அவர்களின் விலா எலும்புகள் படுக்கையோடு சேர்ந்திருக்காமல் சற்று அதை விட்டும் ஒதுங்கி இருக்கும். யதுஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஆ, அவர்கள் அந்த இரவு நேரங்களிலே அல்லாஹ்வை ரகசியமாக அழைப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், இவர்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு கூலியை மறைத்து வைத்திருக்கிறான். ஃபலா தஅலம், நீங்கள் அறிய மாட்டீர்கள். மா உஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுனின் ஜஸாஅம் பிமா கானு யஅமலூன். அவர்கள் செய்த ஒன்றுக்கு பகரமாக அல்லாஹ் கண் குளிர்ச்சியை தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை, மிகப்பெரிய ஒரு கூலியை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இதற்கு தஃசீரில் எழுதுகிறார்கள், என்ன அந்த பொக்கிஷம், எதையெல்லாம் மறைத்து வைத்திருக்கிறான்? ஹூருதீன் பெண்கள், கண் குளிர்ச்சியான பெண்களை எல்லாம் கூலியாக தருவானா? இல்லை இல்லை. அதையும் விட உயர்ந்த சொர்க்கத்தின் நியாமத்துக்களை தருவானா? இல்லை. நபிமார்களோடு இருக்கும் உயர்ந்த பாக்கியத்தை தருவானா? இல்லை. அதையும் விட உயர்ந்த அல்லாஹ் தன்னை காட்டும் பாக்கியத்தை தருவானா? எது என்று தெரியாது. உங்களுக்கு அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். இரவு நேர தொழுகைகள், இரவு நேரத்திலே சற்று நேரம் அல்லாஹுவோடு பேசுதல், இது இருக்கிறதே ஒரு நல்லடியானுடைய அடையாளம், ஒரு நல்ல அடியானுடைய அடையாளம். சொல்லுவோம் அல்லவா, ஒரு மனுஷன் ரொம்ப தன் மனைவியை நேசிக்கிறான். இவன் நேசிக்கக்கூடிய மனிதன் பேசக்கூடிய நேரம் எது? ரொம்ப நே நேசிக்கக்கூடிய மனிதன் பேசக்கூடிய நேரம் இரவு நேரம் தான் இல்லையா? இரவு நேரத்தில் தான் பேசுவார். பகலெல்லாம் வேலைகள் இருக்கும், உட்கார்ந்து பேசிட்டு இருக்க முடியாது அவங்களும். ஆனா இரவு நேரத்திலே அமர்ந்து எல்லோரும் தூங்கி விடுவார்கள். பக்கத்திலே நண்பர்கள் தூங்கி இருப்பார்கள், எல்லோரும் தூங்கி இருப்பார்கள். ஆனா இவனுடைய செல்போன் மட்டும் காதிலே இருக்கும், இவனுடைய உள்ளம் மட்டும் தன் மனைவியோடு பேசிக் கொண்டிருக்கும். அப்ப தன் நண்பர்களோடு மனைவியோடு எப்படி ஆசை மனைவியோடு காதல் மனைவியோடு பேசுகிறாயோ அதுபோன்று நீ அல்லாஹுவை காதல் கொண்டு அந்த இரவு நேரத்திலே பேச ஆரம்பி. அல்லாஹ்வின் வலியுல்லாவின் அடையாளம் என்கிறான். வல்லதீன யபீத்தூன லிரப்பிஹிம் சுஜ்ஜதன் வ கியாமா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க காலத்துல அப்துல்லான்னு ஒரு சஹாபி இருந்தாங்க. இந்த சஹாபிக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. என்ன ஆசைனா, இன்னொரு சஹாபி ஒருத்தர் இருந்தார். அந்த சஹாபிக்கு நிறைய கனவு வரும். ஒரு சில பேருக்கு நிறைய நைட்ல கனவு வரும், ஒரு சில பேருக்கு கனவே வராது அப்படின்னு இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு கனவு வரும். அந்த சஹாபி ஒவ்வொரு கனவா காண்பாரு. காலையில வந்து பெருமானார்ட்ட சொல்லுவாரு, யார சொல்லல இந்த கனவு கண்ட யார சொல்லான்னு. உடனே பெருமானார் விளக்கம் சொல்லுவாங்க. இந்த சஹாபிக்கு ஆசை, நமக்கும் ஒரு கனவு வந்தா நாமளும் ரசூல்லாட்ட போய் சொல்லாமேயா, நமக்கும் ரசூல்லா விளக்கம் சொல்லுவாங்க. இந்த சஹாபிக்கு கனவு வரமாட்டேங்குது. டெய்லி படுக்கிறார், யார் ரசூல்லா யாரெல்லாம் இன்னைக்கு எனக்கு கனவு வந்துடணும், காலையில போய் ரசூல்லாட்ட சொல்லணும். என்ன ஆசை பாத்தீங்களா? எப்படியாவது நாயகத்தோடு பேச வேண்டும், சஹாபாக்களின் ஆசை. அடுத்த நாள் அதே நைட்ல ஒரு கனவு வந்துருச்சு. இந்த சஹாபிக்கு ஒரு கனவு வந்துருச்சு. என்ன கனவு வருது? படுத்து தூங்குறாரு. தூங்கும் போது ரெண்டு மலக்குகள் வருகிறார்கள், இவரை தூக்கிக்கிட்டு போறாங்க. போனால் நரகம் அங்கே காட்டப்படுகிறது. அந்த நரகம் எப்படி கிணற்றுக்கு சுற்றுச்சுவர் கட்டி இருக்கிறதோ அதே மாதிரி சுற்றுச்சுவர் கட்டப்பட்டிருக்கிறது. இவர் பார்த்தோன்னே நடுங்கிட்டார். வந்தது வந்தது கனவு இப்படியா வரணும். அவர் சொல்லுகிறார், அந்த அந்த நரகத்திற்கு ரெண்டு கொம்பு வேற இருந்துச்சு. பயந்து போயிட்டாரு. பயந்து கனவுலேயே சொல்லுகிறார், யா அல்லாஹ் அந்த நரகத்தை விட்டு என்னை காப்பாத்திரப்பே அப்படின்னு கனவுலேயே அவர் அழுகிறார் அப்துல்லா. உடனே பக்கத்தில் இருந்த மலக்கு சொல்லுகிறார், பயப்படாதே, நீ ஜெயம் பெறுவாய் என்று சொல்லுகிறார். கனவு முடிஞ்சிருச்சு, அல்ஹம்துலில்லாஹ் பாதியிலே முடிஞ்சிருச்சுங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமா போச்சு. நேரா ரசூல்லாட்ட வந்தார் காலையில, யார் ரசூலுல்லாஹ் இப்படி கனவு கண்டேன் என்று நேரடியே பெருமானார்ட்ட சொல்ல பயமா இருக்கு. ஏன்னா நல்ல கனவா இருந்தா வந்து சொல்லலாம், இதுல நரகத்தை போய் பார்த்த மாதிரி கனவு, இத ரசூல்லாட்ட வந்து சொல்லி நீ போக வேண்டிய இடம் ரசூல்லா சொல்லிட்டாங்கன்னா வம்பு பிடிச்ச வேலை ஏன் அப்படின்னு நேர யார்கிட்ட போய் சொல்லலாம்னு யோசிச்சுட்டே இருந்தாரு. பெருமானாருடைய மனைவி ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி ஒரு கனவு கண்டேன், ரசூல்லாட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல, நீங்க சொல்லுங்கன்ட்டாரு. ஏன்னா நல்ல கனவா கண்டா டக்குன்னு சொல்லிடுவோம், கெட்ட கனவா கண்டா கொஞ்சம் யோசிச்சு தானே சொல்லணும் இல்லையா? அந்த மாதிரி யோசிச்சு அப்சா அம்மாட்ட சொல்ற, அப்சா அம்மா போய் ரசூல்லாட்ட சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நிஅமர் ரஜுலு அப்துல்லா லவ் கான யுஸல்லி மினல் லைல். அந்த அப்துல்லா இரவு நேர தொழுகைகளை தொழுகக்கூடியவராக ஆகியிருக்கும் காலமெல்லாம் அவர் சிறந்த மனிதர் என்று பெருமானார் சொன்னார்கள். அப்ப பெருமானார் சொன்னதுடைய விளக்கம் என்ன தெரியுமா? அவர் இரவு நேர தொழுகைகளை தொழுகிறார். அந்த தொழுகையை தொழுவதின் காரணமாக நரகத்தின் பக்கத்தில் போனால் கூட அவர் நரகத்திற்குள் போக மாட்டார். அந்த அளவிற்கு பாதுகாப்பு அவருக்கு இருக்கிறது என்ற அடிப்படையில் பெருமானார் சொல்லுகிறார்கள், நிஅமர் ரஜுலு அப்துல்லா, அப்துல்லா மிக சிறந்த மனிதனாக மாறிவிட்டார். லவ் கான யுஸல்லி பில்லை, இரவு நேரத்தில் அவர் தொழுபவராக ஆகும் காலம் எல்லாம் என்று பெருமானார் சொன்னார்கள் என்று சொன்னால், அன்பர்களே, நாம் எந்த அளவுக்கு இரவு நேரத்தில் தொழுக வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்லுகிறார்கள், நீண்ட நேரம் உங்களால் இரவு நேர தொழுக தொழுக முடியலையா, பரவாயில்லை, கொஞ்ச நேரம் தொழுவுங்க, ரெண்டு ரக்காத் தொழுவுங்கிறாங்க. இரண்டே ரக்காத்துகளை நீங்கள் தொழுவுங்கள். இரவுல ரொம்ப உங்களால முடியல, ஹஃபீஃபாவான லேசான ரெண்டு ரக்காத்துகளை தொழுது கொள்ளுங்கள். மிகப்பெரிய கொடை வள்ளல் என்று பெயர் பெற்றவர்கள். இன்னைக்கும் ஹஜ்ஜுக்கு போனவங்களுக்கு தெரியும், இந்த பத்ரு உஹது களம் இருக்கு இல்லையா, அந்த உஹது களத்து பக்கத்துல ஒரு பாலம் இடிந்து போய் நிலையில் ஒரு பாலம் இருக்கும். அந்த பாலத்துக்கு பேரு ஜுபைதா ஹாத்தூன் பாலம்னு பேரு. அந்த காலத்துல அந்த ஜுபைதா ஹாத்தூன் அவங்க ஏறத்தாழ ஐநூறு கிலோமீட்டருக்கு அந்தால இருந்து ஒரு வாய்க்காலை விட்டு மதீனா மக்காவாசிகளுக்கெல்லாம் தண்ணீர் சப்ளை பண்ணவங்க. ஹாரூன் ரஷீத் மன்னருடைய மனைவி ஜுபைதா ஹாத்தூன் ரொம்ப பெரிய கொடை வள்ளல், ரொம்ப வந்து கேட்பவருக்கு இல்லை என்று சொன்னதில்லை. அப்பேற்பட்ட கொடை வள்ளல் அந்த அம்மா. அந்த அம்மா மௌத்தா போயிட்டாங்க. மௌத்தா போனதுக்கு பிறகு அந்த அம்மாவை அவருடைய தோழி ஒருவர் கனவிலே காணுகிறார். கனவுல கண்ட உடனே, ஜுபைதா காத்தூனே, அல்லாஹ் உங்களை என்ன செய்தான்? கபூர்ல மன்னிச்சுட்டானா மன்னிக்கலையா, உங்களை அல்லாஹ் என்ன செஞ்சான்னு கேட்டாங்க. ஜுபைதா காத்தூன் அம்மா சொன்னாங்க, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தன் கருணையால் அல்லாஹ் என்னை மன்னித்து விட்டான் என்று சொன்னார்கள். உடனே கேட்டாங்க, அல்லாஹ் எதனால உங்களை மன்னிச்சான்? நீங்க பெரிய தர்ம கர்த்தாவாச்சே, அதனால மன்னிச்சானான்? இல்ல, அல்லாஹ்ட்ட நீ என்ன கொண்டு வந்தேன்னு அல்லாஹ் கேட்டான். நான் உடனே ரப்பே யா அல்லாஹ், உனக்காக நான் அள்ளி அள்ளி தர்மம் செஞ்சேன் அல்லாஹ், எவ்வளவு எனக்கு செல்வம் இருந்ததோ அவ்வளவு நான் கொடுத்தேன் அல்லாஹ், என் என்னுடைய ஆட்சியின் கீழ் எந்த ஏழையும் இல்லாத அளவுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தேன் ரப்பே என்றெல்லாம் நான் சொன்னேன். அல்லாஹ் என் ஒட்டுமொத்த தர்மத்தையும் புடுங்கி என் புருஷன் கையில கொடுத்துட்டான். ஒட்டுமொத்த தர்மத்தையும் புடுங்கி, ஏன் எல்லாம் நீ சம்பாதிச்ச காசா, எல்லாம் அரசருடைய காசு, அவர்கிட்ட இருந்து புருஷன் இருந்து வாங்கி வாங்கி நீ கொடுத்துட்டே இருந்த, அதனால மொத்த காசையும் அள்ளி என்னுடைய நன்மைகள்லாம் அள்ளி யார் கையில கொடுத்துட்டான்? அல்லாஹ் என் புருஷன் கையில கொடுத்துட்டான். நான் மாட்டிக்கிட்டேன் அல்லாட்ட. ரப்பே, இப்ப நான் தப்பிக்கிறதுக்கு வழி இல்லையா நினைச்சேன். அல்லாஹ் தாலா சொன்னான், நீ இரவு நேரங்களின் கடைசி இரவிலே எனக்காக ரெண்டு ரக்கா தொழுதாய் அல்லவா, யாரும் அறியாத நிலையில் தொழுதாய் அல்லவா, அந்த ரெண்டு ரக்காத்தின் பொருட்டால் உன்னை மன்னிச்சிட்டேன் போட்டான் அல்லாஹ் தாலா என்று அவர்கள் சொன்னால் என்று சொன்னால், அன்பர்களே, கோடான கோடி தர்மம் ஒரு பக்கம், கோடான கோடி ரூபாய்களின் தர்மம் ஒரு பக்கம், நாம் ரெண்டு ரக்காத் இரவு நேரங்களை தஹஜ்ஜத்துடைய தொழுகையாய் தொழுகுவது ஒரு பக்கம். அல்லாஹ் தஆலா அதை எவ்வளவு வர்ணிக்கிறான் பாருங்கள். எல்லா மனிதர்களும் தூங்கி போய் இருக்கும் நிலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே காலெடுத்து வைத்த உடனே ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு ஏதாவது நசீஹத்து செய்யுங்கள். பெருமானார் மதீனாவில் காலெடுத்து வைக்கிறார்கள், ஒட்டகத்தை விட்டும் இன்னும் இறங்கவில்லை. காலெடுத்து வைத்த பெருமானாரிடத்திலே கேட்கப்பட்ட போது செய்த முதல் உபதேசமாக பெருகா பெருமானார் சொன்னார்கள், அஃசுஸ் சலாம் வஅத்இமுத் தஆம் ஸல்லூ பில்லைலி வன்னாசு நியாம். மக்கள் எல்லாம் நீங்கள் சலாத்தை பரப்புங்கள், அடுத்தவருக்கு உணவளியுங்கள், மக்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கும் நிலையிலே அல்லாஹ்வுக்காய் நீங்கள் தொழுகுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் பெருமானாரை பார்த்து சொல்லுகிறான், யா அய்யுஹல் முஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா நிஸ்ஃபஹு அவின்குஸ் மின்ஹு கலீலா அவ் ஸித் அலைஹி வரத்திலில் குர்ஆன தர்தீலா. ஓ போர்வை போர்த்தியவரே, அழகிய ஆடை அணிந்தவரே, யா அய்யுஹல் முஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா, இரவிலே நீங்கள் எழுந்து தொழுகுங்கள், கொஞ்ச நேரம் தூங்கிக்கங்க. அல்லாஹ் சொல்றது பாத்தீங்களா? நாம என்ன சொல்ல வேண்டியது இருக்கு? எப்பா நைட்டு ஃபுல்லா தூங்கிக்கப்பா, ஒரு பத்து நிமிஷமாவது எழுந்து தொழுகுப்பா அப்படின்னு நம்ம சொல்றோம். அல்லாஹ் ரசூலுக்கு சொல்றான் பாருங்க, குமில் லைல இல்லா கலீலா, இரவு முழுவதும் நீங்கள் நில்லுங்கள், கொஞ்சத்தை தவிர கொஞ்ச நேரம் மட்டும் தூங்கிக்கங்க. அல்லாஹ் சொல்லிட்டு, சரி நீங்களும் மனுஷர் தான், அதனால கொஞ்சம் ஒரு வாய்ப்பு தர்றேன், அனிஸ்ஃபஹு அல்லது பாதியை தொழுகுங்கள், பாதி இரவு தூங்கிக்கோங்க. ரசூலா அல்லாஹ் உத்தரவு கொடுக்கிறான், குமில் லைல இல்லா கலீலன் நிஸ்ஃபஹு அவ் ஸித அலைஹி, அல்லது அதை விட கொஞ்சம் அதிகப்படுத்திக்கங்க, அரையை விட கொஞ்சம் அதிகப்படுத்திக்கங்க. அவு ஸித அலைஹி வரத்திலில் குர்ஆன தர்தீலா, அதிகமாக சொன்ன ரப்பு கொஞ்சம் குறைச்சது போல குறைச்சிட்டு திரும்பவும் அதிகத்தையே காட்டிவிட்டார். அப்ப இரவில் பாதிக்கு அதிகமான நேரம் என் இறைவனை வணங்குங்கள் என்று அல்லாஹ் பெருமானாருக்கு உத்தரவு கொடுக்கிறார் இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தானே இருந்தார்கள். கால்கள் வீங்க தொழுதார்கள் அல்லவா? இரவு நேரங்களில் பெருமானாரின் தொழுகைகளில் கால்கள் வீங்கிவிடும். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகையை பற்றி ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு வர்ணிக்கிறார்கள். ஒரு நாள் அலி நாயகம் வெளியூருக்கு போயிட்டு வந்தாங்க, போர்க்களத்துக்கு போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்தவங்க நைட்டு வந்து நிக்கிறாங்க.
வந்து இறங்குகிறார்கள். பெருமானார் தொழுது கொண்டிருக்கிறார்கள். ஆஹா, ரசூலுல்லாஹ் தொழுகிறாங்களே, பெருமானாரோடு நின்று தொழுதா பாக்கியம் இல்லையா அப்படின்னு அலிநாயகத்துக்கு ஒரு ஆசை. நேரா வந்தாங்க, பக்கத்துல பெருமானார் பின்னாடி தக்பீர் கட்டிட்டாங்க. தக்பீர் கட்டனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் பக்ரா ஓதிட்டு இருந்தாங்க. சூரத்துல் பக்ராங்கிறது ஏறத்தாழ ரெண்டரை ஜுசு. அந்த ஜுசு ஓதிட்டே இருந்தாங்க. நினைச்சாங்க, சரி சூரத்துல் பக்ரா ஓதி முடிச்சிருவாங்க அப்படின்னு நினைச்சாங்க இல்லையா? கொஞ்ச நேரம் ஆச்சு, சூரத்துல் பக்ரா முடிஞ்சிருச்சு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ரசூலா சூரத்துல் ஆல இம்ரான் ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா இது, சரி இது முடிச்சுட்டு புரிஞ்சிருவாங்கன்னு நினைச்சாங்க அலிநாயகம். அதுவும் முடிஞ்சு மாயிதா ஆரம்பிச்சாங்க. அல்லாஹூ அஞ்சரை ஜுசு முடிஞ்சுச்சு. அஞ்சரை ஜுசு நான் ஃபாஸ்டா ஓதனாலே ஏறத்தாழ ஒன்றரை மணி நேரம் ஆகும் ஃபாஸ்டா ஓதனாலே. இப்ப பெருமானார் ஓதி இருக்கிறாங்க, எப்படி ஓதி இருப்பாங்க? ஒரு ரக்காத்தே முடியல, அலிநாயத்தினால முடியல. அலி ரலியல்லாஹு அன்ஹு மெதுவா ருக்கு செஞ்சாங்க, சஜிதாவுக்கு போனாங்க, தனியா தொழுதுட்டு போயிட்டாங்க. தனியா தொழுதுட்டு போயிட்டாங்க. அப்ப பெருமானார் எப்படி தொழுது இருக்கிறார்கள்? கால் பண்ணு மாதிரி வீங்கி போய்விடும். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களின் முன்பின் பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விட்டான், இப்படிப்பட்ட நீங்களா இப்படி தொழுக வேண்டும், என்ன யா ரசூலுல்லாஹ் வந்தது? பெருமானார் சொன்னார்கள், உண்மை ஆயிஷா, அஃபலா அகூனு அப்தன் ஷக்கூரா, நான் என் ரப்புக்கு நன்றி உள்ள அடியானா ஆகிவிடக் கூடாதா என்பதற்காகத்தான் என் ரப்புக்கு முன்னால் நான் இருக்கிறேன். அல்லாஹ்விற்கு பிரியமான காரியத்தில் மிக பிரியமான காரியம், எல்லா அமல்களை விட சிறந்தது தொழுகை. அந்த தொழுகையில் மிகச் சிறந்தது நடு நிசியிலே நீங்கள் நின்று தொழுகும் தொழுகை. அந்த நேரத்தில் அல்லாஹ்விற்கு முன்னால் சஜிதாவில வீழ்ந்து பாருங்கள், நீங்கள் கேட்கும் துஆக்களை எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்வான். எத்துணை துஆக்கள் உங்களுக்கு இருக்கிறதோ அந்த இரவு நேர தொழுகைகளை தொழுகுங்கள். ஆனால் அன்பர்களே, ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு அஜர்த்து சொல்லிட்டாங்க, இன்னைக்கு நைட்டு தஹஜ்ஜத் தொழுகிறான் முடிவு பண்ணி இன்னைக்கு நைட் எழுந்துச்சு பன்னெண்டு ரக்கா தொழுதுறது, நாளைக்கு ஒரு பன்னெண்டு ரக்கா, அடுத்த நாள் ஃபஜ்ர் தொழுகாம தூங்கிடுறது. அது தப்பு. ஃபஜ்ர் தொழுகை ஃபரத், தஹஜ்ஜத் தொழுகை நஃபில். தஹஜ்ஜத்தை தொழுதுவிட்டு அப்படியே ஃபஜ்ர் தொழுபவர்கள் தான் தொழுக வேண்டும். ஆனா என்னால தஹஜ்ஜத்துக்கு எந்திரிச்சா ஃபஜ்ர் தொழுக முடியாத ஹஜ்ஜத்து அப்படின்னு இருந்தா தொழுகாமல் இருப்பது பரவாயில்லை. ஆனால் ஃபஜ்ர் தொழுகையும் தொழுது தஹஜ்ஜத்தையும் தொழுக முடியும் என்றால் கட்டாயம் அதை தொழுக வேண்டும். ஆனால் இன்னைக்கு நிறைய பேர் அன்பர்களே, இரவு நேரங்களில் நெடுநிசி நேரம் வரை இந்த செல்போன் பார்க்கறதுலேயே நேரங்கள் நிறைய போகும். உண்மையில இன்னைக்கு நான் அனுபவபூர்வமா சொல்லணும்னா, என்னுடைய ஒரு சில நண்பர்கள் பகல்ல எல்லாம் போன் போட்டா ரொம்ப பிஸியாவே இருக்கிறாங்க, போன் போட மாட்டேன், எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா நைட்டு பன்னெண்டு மணிக்கு பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க. எங்கேயாவது ஒரு பக்கம் வாட்ஸ்அப் ஆன்லைன்ல இருக்கும், ஃபேஸ்புக் ஆன்லைன்ல இருக்கும், அல்லது ட்விட்டர் ஆன் ஏதோ ஒரு பக்கம் ஆன்லைன்ல இருக்கிறாங்க. அப்போ போய் பிடிச்சா பிடிச்சிடலாம். தூங்கலைங்களா இப்பதான் படுத்தேன். ஒரு சில பேர் ஃபஜ்ர் தொழுகிறது இல்லை. அந்த மாதிரி நபர்கள்ட்ட பேசும்போது அவர்கள் சொல்லக்கூடியது என்னவென்னா, நைட்டு படுக்க ரொம்ப லேட் ஆயிடுச்சு சார். ஏங்க லேட் ஆயிடுச்சு? கடையிலேருந்து வந்ததே லேட்டா, ஏதாவது பிரயாணத்துக்கு போனீங்களா, எத்தனை மணிக்கு வந்தீங்கன்னு கடைசியா விசாரிச்சா கடையிலேருந்து எப்படி போனாலும் பத்து மணிக்குள்ள வீடு வந்து சேர்ந்திருப்பார். ஆனா வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு கிஃப்ட் முடிச்சு பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சா பிஸ்மில்லாண்டு குர்ஆன் ஓதுற மாதிரி தௌராத் ஆரம்பிச்சாருன்னா ஒரு மணி ஒன்றரை மணி ஒன்றரை மணிக்கு தூங்கினால் இன்றைய புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது, அதிகமான இளைஞர்கள் பதினோரு மணியிலிருந்து இரண்டு மணி வரை அவர்கள் செல்போனை பயன்படுத்துகிறார். இன்றைய புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது தொண்ணூறு பெர்சன்ட்டுக்கு மேலால் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய நேரங்கள் பதினோரு மணியிலிருந்து ஒரு மணி. எப்பொழுது இரவிலே ஒரு மனிதன் இரண்டு மணி வரை இருக்கிறானோ, அதனால பெருமானார் சொல்லுகிறார்கள் அல்லவா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஷாவுக்கு பிறகு பேசுதல் ஹராம், இஷாவுக்கு பிறகு பேசாதீங்க. ஏன் சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இஷாவுக்கு பின்னால் புதூரியான பேச்சுக்களை பேசாமல் நீ உடனடியாக தூங்குவதற்கு ஏற்பாடு செய்தால் சீக்கிரமாக முழிக்க வேண்டிய நிலை வரும். நீங்க சரியான முறையில உங்க சாப்பாடு வேலை முடிஞ்சு படுத்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு மூணு மணிக்கு வரும். மூணு மணிக்கு தானா முழிப்பு வரும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தருவார். எந்திரிச்சமா ரெண்டு ரக்கா தொழுதமா நாமும் இபாதுர் ரஹ்மானாக நல்லடியார்களுடைய பட்டியலிலே நாம் ஆகிவிடுவோம். அல்லாஹ் தஆலா அந்த நல்ல பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.